annamalai லண்டன்ல இருந்து வந்தவனே தன்னோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாரேப்பா. இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் அவரோட ஃபர்ஸ்ட் ஸ்பீச் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். annamalai அவர்கள் வேற 3 மாசம் தமிழகத்துல இல்ல, தமிழக அரசியலே வெறிச்சோடி இருக்கு. இவர் வந்து என்ன பேச போறாரோ அப்படின்ற எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமா இருந்துச்சு. இப்படி வந்த உடனே மனுஷன் ஃபர்ஸ்ட் விஷயமே என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, நான் 3 மாசம் தமிழகத்துல இல்ல, இதுல என்ன முக்கியமான விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு சக்சஸ்ஃபுல் ஆக்டர் வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு, அதே மாதிரி ஒரு ஃபெயில்டு ஆக்டர் வந்து தமிழகத்தோட டெபுட்டி சிஎம் ஆயிட்டாருன்னு ஃபர்ஸ்ட் பால்ல சிக்ஸ் அடிச்சு விட்டாருங்க. சரி, இதுக்கப்புறம் இவர் விஜய் கட்சி ஆரம்பிச்சதை பத்தி என்ன சொல்ல போறாரு, என்ன வந்து இவர் விமர்சனம் பண்ண போறாருன்னு எல்லாருமே ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இதை பத்தி ஒரே பாயிண்ட்ல முடிச்சு விட்டாருங்க. annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ ஒரு சில பேரு கிச்சடி அரசியல் பண்றதான் வந்து விரும்புறாங்க, வேற ஒண்ணும் இல்ல, அந்த சித்தாந்தத்தை கொஞ்சம் எடு, இந்த சித்தாந்தத்தை கொஞ்சம் எடு அப்படின்னு எல்லா சித்தாந்தத்தையும் குழப்பி அடிக்கிறாங்க. வடிவேல் ஸ்டைல் மாதிரி தென்னை மரத்துல ஒரு குத்து, பனை மரத்துல ஒரு குத்து அப்படின்ற மாதிரி எல்லா சித்தாந்தத்தையும் எடுத்து அந்த தலைவரோட போட்டோ இங்க போடு, இந்த தலைவரோட போட்டோ இங்க போடுன்னு இது மாதிரி குழப்பி அடிக்கிறாங்க. நீங்களே சொல்லுங்க, இந்த மாதிரி குழப்பி அடிச்சா நல்லா இருக்குமா? நம்ம சாம்பார் சாதத்தை சாம்பார் சாதம் மட்டும் தானே சாப்பிட முடியும், அது கூட ரசத்தை ஊத்தி தயிரை ஊத்தி சாப்பிட முடியுமா? அவங்க கிட்ட நீங்க போய் கேளுங்க, 3 சாதத்தை ஒன்னா குழப்பி அடிக்க முடியுமான்னு. அது மாதிரிலாம் பண்ணவே முடியாது, எப்பயும் ஒரே கொள்கையோட தான் இருக்கணும் அப்படின்னு annamalai அவர்கள் வந்து விஜய தாக்குற மாதிரி இப்படி பேசி போட்டாருங்க. இதெல்லாம் விட annamalai அவர்கள் பிடிஆர் அவர்களை பத்தி பேசினதுதான் ரொம்ப ஆச்சரியமா வந்து போயிடுச்சுங்க. ஏன்னா எப்பயுமே அமைச்சர் பிடிஆர் அவர்களுக்கும் annamalai அவர்களுக்கும் ஒரு ஏழாம் பொருத்தமா தான் வந்து இருக்கும். 2 பேருமே மாத்தி மாத்தி விமர்சனம் பண்ணிக்குவாங்க. ஆனா இந்த ஸ்பீச்ல annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பிடிஆர் அவர்களை ரொம்ப புகழ்ந்து வந்து பேசியிருக்காரு. நான் சமீபத்துல ஒரு விளம்பரம் வந்து படித்தேன், அன்னை தமிழ்நாடே ஆள பிறந்தவரே அப்படின்னு அந்த அளவுக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை ரொம்ப புகழ்ந்து வந்து பேசியிருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நான் கேஷுவலா என்ன நினைச்சேன் அப்படின்னா, திமுக காரவங்க யாராவது விளம்பரம் கொடுத்துருப்பாங்க, அவங்கள தவிர வேற யார் கொடுத்துருக்க போறாங்கன்னு தான் நினைச்சேன். ஆனா இதை யார் தெரியுமா சொல்லியிருக்காங்க, அமைச்சர் பிடிஆர் வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து கேட்டவொடனே தான் எனக்கு ஷாக் ஆயிடுச்சுன்னு annamalai அவர்கள் வந்து பிடிஆரை ரொம்ப புகழ்ந்து வந்து பேசியிருக்காருங்க. ஏன்னா பிடிஆர் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கும் எனக்கும் நிறைய எதிர்கருத்துகள் இருக்கலாம், அவரோட சித்தாந்தம் வேற என்னோட சித்தாந்தம் வேற இருக்கலாம். ஆனா அவர் வந்து ஒரு டேலண்டட் பர்சன். இப்ப கூட அவர் சொந்த தொகுதியில காசே கொடுக்காம அவர்னால வந்து ஜெயிக்க முடியும், அப்படிதான் அவர் ஜெயிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது அவரை போய் இந்த மாதிரி பேச வச்சுட்டாங்க பாத்தீங்களா? இது என்ன உணர்த்துது? என்னதான் அறிவாளிகளா இருந்தா கூட ஒரு சில நேரத்துல அரசியல் அறிவாளிகளை கூட அடிமையா இருந்தாதான் வந்து மதிக்கும். இந்த ஒரு அரசியலை தான் இப்ப இந்த விஷயம் உணர்த்திருக்குன்னு இந்த மாதிரி பிடிஆர் அவர்களை பத்தி புகழ்ந்து பேசி போட்டாருங்க. இப்ப இதுக்குதான் annamalaiயோட ஆதரவாளர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பாத்தீங்களா annamalai அவர்கள் 3 மாசம் தமிழகத்துல இல்ல, தமிழக அரசியலே கம்முன்னு இருந்துச்சு. இப்ப annamalai வந்து ஒத்த ஸ்பீச்சை கொடுத்து தமிழக அரசியலை அப்படியே ஜம்முன்னு மாத்தி விட்டாரு. வந்தவொடனே மனுஷன் விஜய் ஆரம்பிச்ச கட்சியை விமர்சனம் பண்ணி ஒரே பாயிண்ட்ல முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் பிடிஆர் அவர்களை புகழ்ந்து தள்ளி சொந்த கட்சியிலே கலகத்தை ஏற்படுத்தி விடுற மாதிரி பேசி போட்டாரு. இனி annamalai அவர்கள் என்னெல்லாம் பண்ண போறாரோன்னு இப்ப annamalai ஃபேன்ஸ் வந்து பயங்கரமா ஆக்டிவேட் ஆயிட்டாங்க. இப்பதான் ஃபர்ஸ்ட் ஸ்பீச் இந்த மாதிரி கொடுத்துருக்காரு. இனிமேல் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்றாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், annamalai கொடுத்துருக்கிற இந்த ஒரு ஸ்பீச்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.